வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லட்சணா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அநுரவை ஏமாற்றிய மகிந்த முஸ்லிம் மாணவிகளின் ஆடை விவகாரத்தில் பிரதமரின் தீர்மானத்துக்கு வரவேற்பு. விபத்தில் உயிரிழந்த பல்கலைக்கழக மாணவன். பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. இலங்கையின் சிறைகளில் பெண் கைதிகளுடன் 47 சிறார்கள் தடுத்து வைப்பு. யாழில் 3 இந்தியர்கள் அதிரடியாக கைது. ரோஹித அபேகுணவர்த்தனவுக்கு எதிரான மனு உயர்நீதிமன்றத்தில் தீர்மானம். பயணச்சீட்டுகளின்றி பேருந்தில் பயணிக்கும் பயணிகளுக்கு அபராதம் இன்று முதல் கட்டாயம்.
தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பில் உள்ள அரசாங்கத்திற்கு சொந்தமான உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வெளியேறி 2 வாரங்களுக்கும் மேலாகியும் வீட்டை முறையாக ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு குற்றம் சாட்டியுள்ளது.
ஜனாதிபதியின் சிறப்பு சலுகைகளை நீக்கும் சட்டம் கடந்த 10ஆம் திகதி நிறைவேற்றப்பட்டதைத் தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ச 24 மணி நேரத்துக்குள் விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரசாங்க இல்லத்திலிருந்து வெளியேறி தங்காலையில் உள்ள தனது தனிப்பட்ட இல்லமான காட்டன் இல்லத்துக்கு சென்றிருந்தார். இதன்போது 2 வாரங்களுக்குள் வீட்டை உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்தின் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மஹிந்த ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். 2 வார காலமாக அவகாசம் 24ஆம் திகதியுடன் முடிவடைந்திருந்தது. இது தொடர்பாக நினைவூட்டல் அனுப்பப்பட்டுள்ளதாக அமைச்சர் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த வீட்டின் பட்டியலில் உள்ள பொருட்கள் ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமானவை எனவும் வீடு மற்றும் வளாகத்தின் உரிமை அமைச்சின் கீழ் உள்ளது எனவும் அந்த அதிகாரி கூறியிருந்தார். விஜயராம மாவட்டத்தில் உள்ள வீடு மற்றும் பொருட்களை முறையாக ஒப்படைக்க கோரி ஜனாதிபதி செயலாளர் NS குமணநாயக்கவின் கையெழுத்திட்ட கடிதம் மஹிந்த ராஜபக்சவின் தனிப்பட்ட செயலாளருக்கு 24ஆம் தேதி அனுப்பப்பட்டது. அவருக்கு வழங்கப்பட்ட வாகனங்கள் முறையாக ஜனாதிபதி செயலகத்தில் ஒப்படைக்கப்பட வேண்டும் எனவும் அதே கடிதத்தில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மஹிந்தவுக்கு குண்டு துளைக்காத கார் மற்றும் லேண்டன் ரோவர் கார் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. குண்டு துளைக்காத வாகனம் ஏற்கனவே பழுது பார்ப்புக்காக ஜனாதிபதி செயலகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் வட்டாரங்கள் தெரிவித்தன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அவர்களின் மாதாந்த ஓய்வூதியத்துடன் கூடுதலாக வழங்கப்படும் செயலக கொடுப்பனவு மற்றும் மாதாந்த அதிகபட்ச மதிப்பு 900 லிட்டர் எரிபொருளுக்கு உட்பட்டு செலுத்தப்படும் எரிபொருள் கொடுப்பனவு ஆகியவை 10ஆம் தேதி முதல் செலுத்தப்படாது எனவும் ஜனாதிபதியின் செயலாளர் கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.
முஸ்லிம் மாணவிகள் தங்களது கலாச்சார ஆடையுடன் நாட்டின் எப்பாடசாலையிலும் கல்வி கற்க முடியும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய எடுத்துள்ள தீர்மானம் வரவேற்கத்தக்கது என்று உமன்ஸ் கோப்ஸ் ஸ்ரீலங்கா அமைப்பின் தலைவி நிகாஷா சர்ஃபீன் பிரதமருக்கு அனுப்பி வைத்துள்ள நன்றி சொல்லும் கடிதத்தில் தெரிவித்துள்ளார்.
அண்மையில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில் பயிற்சி அமைச்சின் ஆலோசனை குழு கூட்டத்தில் மேற்குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதானது இன ரீதியாக சிந்திப்பவர்களுக்கு பலத்த அடியாகும் என்பதோடு முஸ்லிம் மாணவிகள் மற்றும் தாய்மார்கள் மத்தியில் இந்த அரசின் மீதான நன்மதிப்பையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த தீர்மானத்துக்கான தங்களுக்கு இந்த நாட்டின் முஸ்லிம் மாணவிகள் மற்றும் பெண்கள் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். முஸ்லிம் மாணவர்களின் ஆடை தொடர்பில் சட்டங்கள் இருந்தாலும் கடந்த காலங்களில் பல்வேறான அசௌகரியங்களை பரீட்சைகளின் போது, கல்வி கற்றலின் போது இம்மாணவிகள் எதிர்நோக்கி வந்தமையை நாம் மறந்துவிட முடியாது. சில சமூகம் சார்ந்த மற்றும் நாட்டின் நன்மை கருதி தங்களால் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளை பார்க்கும்போது மக்கள் மத்தியில் நல்லதொரு அபிப்பிராயம் தங்கள் மீது தோன்றியிருப்பதை நாம் அவதானிக்க முடிகின்றது எனவும் அவரது நன்றி சொல்லும் கடிதத்தில் தெரிவித்துள்ளார்.
கண்டி கடுகண்ணாவையில் உள்ள ஊரபுல சந்திக்கு அருகில் மோட்டார் சைக்கிள் மற்றும் வாகனங்களை ஏற்றிச் சென்ற லொரி மோதிய விபத்தில் பேராதனை பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இந்த விபத்து கடந்த 28ஆம் தேதி இரவு நடந்துள்ளதாக கடுகண்ணாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் அரநாயக்க பகுதியைச் சேர்ந்த 24 வயதான திவங்க பியதிச எனவும் பேராதனை பல்கலைக்கழகத்தின் அறிவியல் பீடத்தில் 3ஆம் ஆண்டு மாணவர் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அவர் தனது மோட்டார் சைக்கிளில் பல்கலைக்கழகம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது கொழும்பு நோக்கி சென்ற வாகனங்கள் ஏற்றி சென்ற லொரியுடன் மோதி சம்பவம் இடத்திலே உயிரிழந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. விபத்து தொடர்பாக கடுகண்ணாவ போலீசார் வாகனங்களை ஏற்றி சென்ற லொரியின் 24 வயது ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த பல்கலைக்கழக மாணவரின் உடல் பேராதனை போதனா மருத்துவமனையில் பிரேத அறையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சிறிதளவில் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது.
நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கொழும்பிலிருந்து காலியூடாக மாத்தறை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் சில இடங்களில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பகுதிகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாத்தறையிலிருந்து ஹம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கரையோர பகுதிக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் சிலாபத்திலிருந்து மன்னாரூடாக காங்கேசந்துறை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வரையான அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மாத்தறையிலிருந்து ஹம்பாந்தோட்டையூடாக பொத்திவில் வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் சிலாபத்திலிருந்து மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகள் அவ்வப்போது ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
2025ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்பில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பெண் கைதிகளுடன் 47 சிறார்கள் சிறையில் தங்கியுள்ளதாக சிறைச்சாலை தலைமையகம் தெரிவித்துள்ளது.
குறித்த சிறுவர்கள் நீதிமன்ற உத்தரவின் கீழ் சிறைச்சாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 20 சிறுவர்களும் 27 சிறுமிகளும் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தகவல்களின்படி 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் திகதி முதல் செப்டம்பர் மாதம் 27ஆம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் 1483 பெண்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 229 பெண்கள் குற்றவாளிகளாக நிரூபிக்கப்பட்டு சிறை தண்டனை பெற்றுள்ளனர். 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் திகதி முதல் ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் 184 பெண்கள் போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இலங்கையில் தற்பொழுது மொத்தம் 19 பெண்கள் மரண தண்டனையை எதிர்நோக்கியுள்ளனர் என்று சிறைச்சாலைகள் செய்தி தொடர்பாளர் ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் 24 பெண்கள் தற்பொழுது ஆயுள் தண்டனை அனுபவித்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
யாழில் சுற்றுலா விசா மூலம் இலங்கை வந்த இந்தியர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை தும்பளை வீதியில் சட்டவிரோத ஜோதிட நிலையம் அமைத்து இயங்கி வந்த நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்தியா பெங்களூர் வாசிகள் மூவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் இந்த விடயத்தை தும்பளை பிரதேச கிராம அலுவலர் பருத்தித்துறை நகர சபை தவிசாளர் கவனத்துக்கு கொண்டு சென்றுள்ளார். இதுகுறித்து நேற்று முன்தினம் பருத்தித்துறை நகர பிதா நேரில் சென்று அவதானித்து குறித்த இந்தியர்களை வெளியேறுமாறு அறிவுறுத்தியுள்ளார். நேற்று யோதிட நிலையம் இயங்கி வந்ததை அடுத்து நகரபிதா வின்சென்ட் டி டக்ளஸ் போல் பருத்தித்துறை காவல்துறையினருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் இந்திய பிரஜைகளின் கடவுச்சீட்டை பரிசோதனை செய்தபோது குறித்த மூவரும் சுற்றுலா விசாவில் நாட்டுக்குள் வந்தமை தெரியவந்துள்ளது. இதனையடுத்து சட்டவிரோத ஜோதிட நிலையம் அமைத்து இயங்கி வந்த 3 இந்திய பிரஜைகளையும் காவல்துறையினர் கைது செய்தமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவிற்கு எதிரான முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் அடிப்படை உரிமை மனுவை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது.
கடந்த பொதுத் தேர்தலில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன மற்றும் ரோஹித அபேகுணவர்தன ஆகியோர் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் களுத்துறை மாவட்டத்தில் போட்டியிட்டிருந்தனர்.
இதன்போது ராஜித சேனாரத்னவிடம் ஒரு சில வாக்கு வித்தியாசத்தில் ரோஹித அபேகுணவர்தன வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியிருந்தார். களுத்துறை மாவட்ட தேர்தல் பெறுபேறுகளை எண்ணுவதில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாகவும் அதன் காரணமாக ரோஹித அபேகுணவர்தன வெற்றி பெற்றது செல்லாது என்று அறிக்கை கோரி ராஜித சேனாரத்ன அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்றை உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். பிரதம நீதியரசர் பிரதி பத்ம சூரசேன தலைமையிலான உச்ச நீதிமன்ற அமர்வு குறித்து மனுவை இன்று நிராகரித்து உத்தரவிட்டுள்ளது.
மேல் மாகாணத்தில் பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்குதல் இன்று முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
செல்லுபடியாகும் பயணச்சீட்டு இன்றி பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளுக்கு அபராதம் விதிக்கப்படும் என மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்துள்ளது. பயணச்சீட்டை வழங்குவதற்கு தவறும் நடத்துனர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்துக்கு சேவைகளை முன்னெடுக்கும் பேருந்துகளில் பயணிக்கும் அனைத்து பயணிகளும் இன்று முதல் தங்களது பயணச்சீட்டை வைத்திருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே பயணியொருவர் பயணச்சீட்டை பெற்றுக்கொள்ளாத நிலையில் அவருக்கு எதிராக 100 ரூபாய் அபராதம் மற்றும் கட்டணத்தை விட 2 மடங்கு அபராதம் விதிக்கப்படும் என மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை அறிவித்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அநுரவை ஏமாற்றிய மகிந்த முஸ்லிம் மாணவிகளின் ஆடை விவகாரத்தில் பிரதமரின் தீர்மானத்துக்கு வரவேற்பு. விபத்தில் உயிரிழந்த பல்கலைக்கழக மாணவன். பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. இலங்கையின் சிறைகளில் பெண் கைதிகளுடன் 47 சிறார்கள் தடுத்து வைப்பு. யாழில் 3 இந்தியர்கள் அதிரடியாக கைது. ரோஹித அபேகுணவர்தனவுக்கு எதிரான மனு உயர்நீதிமன்றத்தில் தீர்மானம். பயணச்சீட்டுகளின்றி பேருந்தில் பயணிக்கும் பயணிகளுக்கு அபராதம் இன்று முதல் கட்டாயம்.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.